இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அதை எடுத்து விட்டு நம்ம வேற பேர் சூட்டணும்.
சரி, யோசிக்கிறோம், பார்த்துக்கிறோம், பார்த்து சொல்லிடுறோம்.
அது எப்படி இந்த கீழராயன் காலனின்னு ஒரு பேர் இருக்கு?
காலனிங்கிறது வந்து ஜாதி பேர் கிடையாது.
அது ஒரு வக்கீல் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருந்தாப்புல.
இல்லை இல்லை இல்லை, அதாவது என்னன்னா அதுக்கு ஒரு விளக்கம் என்னன்னா, ஆதி திராவிடருங்கிறது ஒரு ஜாதியை குறிக்கக்கூடியது, காலனிங்கிறது ஜாதியை குறிக்க கிடையாது.
இங்க போட்டிருக்கு காலனின்ற பேர் எடுத்துட்டு கீழராயன் கொடுக்கணாங்க. அதுக்கு என்ன விளக்கம்?
அது வந்து எல்லா இடத்துலையும் காலனிங்கிறது இருக்கு. அது கவர்மெண்ட்டாக எடுத்தா எடுத்துக்கிறட்டும், அது வந்து ஜாதி பேரில் வராது. அது வந்து கீழராங்கியம்ன்ற ஒரு கிராம பேரோட தான் புனைஞ்சு வருது, ஆதி திராவிடர்னு வரல. அதனால அது வந்து நமக்கு ஜாதி பேராக தெரியாது. இப்போ இங்கே இருக்குன்னா பசும்பொன் நகர்னா பசும்பொன் நகர் வந்து ஒரு ஜாதிங்கிறது கிடையாது, ஒருத்தரோட ஊர் பேர் தான் அது. அதனால் அது பிரச்சனை இல்லை நம்ம பஞ்சாயத்தை பொறுத்தவரை. பொருள் 3, மேலராங்கியம் கிராம ஊராட்சியின் 1/4/2025 முதல் 30/9/2025 வரை பொது நிதி செலவினத்தை உங்கள்கிட்ட படித்து காட்ட சொல்லியிருக்காங்க.
பாலமந்திரோட பெட்டிஷன் கொடுத்துருந்தேன் காலனின்ற பேர்.
படிவம் 30.
இல்லை, ரெண்டுன்னு
அது வந்து மாதம் மாதம் நாங்கள் கொடுக்கக்கூடிய வரவு செலவு அறிக்கை. அதை நான் உங்களுக்கு படித்து காட்டிடுறேன் என்ன செலவு செஞ்சுருக்கோங்கிறத.
ம்
ஊதியம் 46,200, கைப்பம்பு பராமரிப்பு 9,995, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அந்த மோட்டார் உட்பட கேட்வால் உட்பட பராமரிப்பு 14,460, தெருவிளக்குகள் பராமரிப்பு பொருட்கள் மற்றும் கூலி உட்பட 1,85,597, அந்த பராமரிப்பு செஞ்ச வயர்மேன் அவங்களோட கூலி 36,450, பைப் லைன் கசிவு வேலைகள் 2,53,865, சிறுமின் விசை அதாவது சின்டெக்ஸ் மோட்டார்கள் மற்றும் அதனோட பைப் லைன் இது பராமரிப்பு கூலி உட்பட 2,22,370, பொது சுகாதாரம் பொருட்கள் மற்றும் கூலி 47,782, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் 19,800, உங்களுடன் ஸ்டாலின் முகாம் செலவு அலிநகரத்தில் நடந்துச்சு, அதுக்கு உட்பட்ட செலவு பங்குத்தொகை 32,100, ஊராட்சி கட்டட பராமரிப்புகள் 15,650, தளவாட சாமான்கள் வாங்கியது 31,700, மயான சுற்றுச்சுவர் கலர் வாஷ் பண்ணது 6,990, முன்பணம் ஒரு 8,000 ரூபாய், இதர செலவுகள் 9,499 99, சாலைகள் பராமரிப்பு 2,550, RO plant பராமரிப்பு மேலராங்கியத்தில் 38,860, கிராம சபை செலவு 15,000, ஈமக்கிரியை ஆதிதிராவிடருக்கு வழங்கியது 20,000 ரூபாய், அந்த இறப்புகளுக்கு 5,000 மணிக்கே வழங்குறது.
அது புதுசாக ஒரு பேரை
இதுதான் செலவினங்கள். மொத்த செலவினம் வந்து 10,86,630, நாலாவது மாதத்துலேருந்து இப்போ நடப்பு வரணும்.
4 மாதத்துலேருந்து இப்போ நடப்பு
இந்த.
5 மாதம் 5 மாதத்துக்கு.
மாதத்துக்குள்ள செலவு.